இன்றைக்கி மரவள்ளி கிழங்கை எடுத்து நெருப்பில் சுட்டு சாப்பிட போகிறோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு கிடைச்சா நெருப்பில் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. நம்ம நெருப்பில் சுட்டு சாப்பிட சின்ன சைஸாக இருக்கிறது எடுத்துக்கலாங்க. கீழே இது போல் தேங்காய் மட்டெல்லாம் வச்சு கிழங்க மேலே வச்சு நெருப்பில் நல்லா சுட்டு எடுக்கலாங்க. இதை இடையிடையில் திருப்பி விடுங்க, அப்போ தான் இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்தாச்சுங்க. மேலே பார்க்க தான் கருப்பாக இருக்கும், உள்ளே நல்லா வெள்ளையாக இருக்குங்க. சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.